நான் அப்பவே சொன்னேன். நானும் அப்பவே சொன்னேன். ஏய், நீ என்னத்த சொன்ன? நீங்க என்ன சொன்னீங்க? நான் என்னத்தையும் சொன்னேன்டி. நான் அப்பவே சொன்னனோனே நீயும் அப்பவே சொன்னேன்னு சொன்னல, சொல்லு என்னத்த சொன்ன? இல்ல, கல்யாணத்துக்கு தனியா போறமே, போகும்போது சூர்யாவையும் கூட்டுக்கிட்டு போலான்னுட்டு போய் கூட்ட அவரு வரமாட்டேன்னு சொல்லிட்டாரு. கூப்பிடுவடி கூப்பிடுவ, உன்னையே போனா போட்டுன்னுட்டு ஓசில தான் கூட்டுக்கிட்டு போறான். இதுல வேற இந்த அம்மா அவங்களுடைய சூர்யாவை வேற போய் கூப்பிட்டாங்களாம். வீட்டுல பிள்ளைங்களுக்கு ஒத்தாசையா இருடி, அதுங்களுக்கு பாடம் புரியலன்னா கொஞ்சம் சொல்லி குடுடினாக்கா மொத ஆளா மூட்டை முடிச்ச கட்டிக்கிட்டு வந்து வண்டியில ஏறா.
உஜாலா மண்டை, எதுக்குடி அவளை என்ன நேரமும் திட்டிக்கிட்டே இருக்கிற? நாங்க தானடி அவளை கூப்பிட்டோம். வீட்டுல தனியா தானே இருக்க போறா. சரி ஒரு வாரத்துக்கு வந்து நம்ம கூட இருக்கட்டுமே நாங்க தான் கூப்பிட்டோம். அதுல உனக்கு என்ன வந்துச்சு?
அதானே வந்துட்டு போட்டு மாடி. இவளுங்க ஒருத்தி நம்ம கஷ்டத்தை நினைச்சு நம்மள புலம்ப கூட விட மாட்டாளுங்க. முந்திரி கொட்டை மாதிரி மூக்க தூக்கிக்கிட்டு வந்துருவாளுங்க. முனியம்மாவுக்கு அப்படி என்ன ஒரு கஷ்டம்? போற இடத்துல எல்லாம் என்ன நிம்மதியாவே இருக்க விட மாட்டாக்கா இவ. வீட்டுல இருடி பிள்ளைங்களுக்கு பாடம் சொல்லி குடுடினா இருக்க வேண்டானக்கா. இங்க பாருங்க, அவங்க பிள்ளைங்க மட்டும் கிடையாது, பக்கத்துல இருக்கிற கலா அக்கா பிள்ளைங்க, சின்ன பொண்ணக்கா பிள்ளை, மாலா அக்கா பிள்ளை, மாரிக்கழந்த அக்கா பிள்ளை, என்ன ஒரு 4-5 அக்கா வீட்டு பிள்ளைங்க எல்லாருக்கும் சேர்ந்து நான் டியூஷன் எடுக்கலான்ட்டு இருக்கேன். டியூஷன் எடுக்க போறியா? ஆமா, நானும் வீட்ல சும்மா தானே உங்க கூட குப்பை கொட்டிக்கிட்டு இருக்கிறேன். இன்னும் ஒரு 5 மாசத்துக்கு உங்க கூட தானே குப்பை கொட்டி ஆகணும். அதான் ஏதாவது டியூஷன் எடுத்து வருமானம் பார்க்கலான்ட்டு இருக்கேன். நல்ல முடிவு தமன்னா. பக்கத்து வீட்டு பார்வதி கூட கேட்டா, ஏதாவது நல்ல டியூஷன் எடுக்கிறவங்க இருந்தா பிள்ளைங்களை சேர்த்து விடலான்னுட்டு. நீதான் எடு, நானே சேர்த்து விடுறேன்.
ஆமா ஆமா, அம்முக்கு கூட முன்னாடியெல்லாம் ஓரளவுக்கு அவ பாடமெல்லாம் எனக்கு புரியும். ஆனா இப்ப வர வர அவ பாடம் சுத்தமா புரிய மாறுது. நந்தினி கிட்ட டவுட் கேட்டா ரொம்ப பிக்கி பண்ணிக்கிறா. நீ டியூஷன் எடுத்தமனா மாசம் என்ன பீஸும் நான் கொடுத்துட்றேன்.
டியூஷன் சொல்லி கொடுக்கறதெல்லாம் இருக்கட்டும்டி, அதுக்குன்னு நம்ம கிட்ட கூட பணம் வாங்குவாளா இவ? இங்க பாருங்க, சும்மாலாம் பாடம் சொல்லி கொடுத்தா உங்க பிள்ளைங்க எல்லாம் மக்கு பிள்ளையாவே இருக்கும். ஏதாவது பணம் வாங்கிக்கிட்ட சொல்லி கொடுத்தாதான் அதுங்களுக்கு அறிவு வளரும்.
வர வர தமனா நல்லாதான் பேச கத்துக்கிட்டா. பெண்ண முனி அம்மா வீட்டுல இருக்கால, பேச தெரியாம இருக்க முடியுமா என்ன? ஆமாண்டி, உலகத்திலே நான் மட்டும்தான் பேச தெரிஞ்சவ, உங்களுக்கெல்லாம் பேசவே தெரியாது. நானே இப்ப வேற கவலையில இருக்கிறேன், இவளுங்க வேற. உனக்கு எந்நேரமும் ஏதாவது ஒரு கவலடி. இப்ப என்ன கவலை? இல்ல மாலா, நம்ம கேட்டாரினா கல்யாணத்துக்கு போறோம். போற இடத்துல நம்மள வான்னு சொல்லுவாங்களா இல்ல காரி துப்பி வழி அனுப்புவாங்களான்னுட்டு கவலை. அதுக்கு தாண்டி நான் அப்பவே 1000 தடவை சொன்னேன், ஒரு வாரத்துக்கு முன்னாடி போகணுமா போகணுமா போகணுமா, கல்யாணத்தை அப்ப போனா போறாதானிட்டு. எங்க கேட்டீங்க?
ஏங்கா, ஒரு வாரத்துக்கு முன்னாடியே அவ வீட்டுக்கு போறது, நம்ம வீட்டுல எல்லாம் சோத்துக்கு வழி இல்லாதவா போறோம், இல்ல நமக்கு வேலை வெட்டி இல்லாதவா போறோம். ஏதோ ஒரு கடைசி முயற்சி, அவ கல்யாணத்தை நிறுத்த முடியுமான்ட்டு ஏதாவது நம்மளால முடிஞ்சதை ட்ரை பண்ணி பாப்போமேக்கா.
ஆமாண்டி சின்ன பொண்ணு, கேட்டாரினா கல்யாணத்தை நிறுத்துறதுக்கு முடிஞ்ச அளவுக்கு நம்ம முயற்சி பண்ணணும். தெரியாம தான் கேக்குறேன், அவ கல்யாணம் கூடனதுல இருந்து கல்யாணத்தை நிறுத்தணும் நிறுத்தணும்ன்றீங்களே, அப்படி நிறுத்துறதுக்கு நீங்க ரெண்டு பேரும் என்னதான் திட்டம் போட்டு வச்சுக்கிறீங்க?
கல்யாணத்தை நிறுத்தணும் நிறுத்தணும்னுட்டு நாங்களும் வாயால தான் வடை சுட்டுக்கு நிக்கிறோம். ஆனா இப்ப வரைக்கும் கல்யாணத்தை நிறுத்துறதுக்கு ஒரு திட்டமும் இல்லடி.
ஏன்டி சின்ன பொண்ணு, பேசாம கல்யாணத்துக்கு முத ராத்திரி மாப்பிள்ளை பையனை கடத்திடுவோமாடி? பொதுவா கல்யாணத்துல பொண்ணு தானே தூக்குவாங்க, நீங்க என்ன மாப்பிள்ளைய தூக்க போறீங்க?
மாப்பிள்ளைய போய் தூக்க முடியும் பாரு. மாப்பிள்ளை வீட்டுக்காரங்கெல்லாம் பெரிய ஆளு, அவங்க இடத்துல போய் அவங்க பையன் மேலே கையை வைக்க முடியுமா? அது இல்லாம நம்ம கிட்ட என்ன அடியாளுங்களா இருக்காங்க?
அப்போ பொண்ணு தூக்கிடுவோமா? பொண்ணு தூக்கலாம் தான், ஆனா அதுக்கு பொண்ணே ஒத்துக்க மாட்டா. அவளே கத்தி நம்மள காட்டி கொடுத்துருவா.
பையனையும் தூக்க முடியாது, பொண்ணையும் தூக்க முடியாது. அப்ப என்னத்தை தான் தூக்குறது? என்னத்தை தூக்கி இந்த கல்யாணத்தை நிறுத்துறது?
ஐயோ ஐயோ, உங்களால பொண்ணையும் தூக்க முடியாது, மாப்பிள்ளையும் தூக்க முடியாது. ஆனா என்னால தூக்க முடியும்.
உன்னால தூக்க முடியுமா? என்னடி சொல்ற தமனா? நீ என்னத்தை தூக்க போற?
ஏய் தமனா, என்னத்தையாவது பண்ணி இந்த கல்யாணத்தை நிறுத்தணும்டி. சொல்லுடி சொல்லுடி, என்னத்தையும் தூக்க போற நீ, என்னத்தடி தூக்க போற சொல்லுடி. நீங்க எப்ப பாரு சும்மா சும்மா என்ன திட்டுறீங்க, நான் சொல்ல மாட்டேன்.
ஏ ஏ ஏ தம்ம தொண்டு தமனா, இல்ல இல்ல இல்ல, ஏ தடிமாடு தமனா, ஐயோ இல்ல இல்ல, ஏ தங்கமான தமனா, இனிமே உன்ன நான் திட்ட மாட்டேன்டி. சொல்லுடி சொல்லுடி, என்ன தடி தூக்க போற? அது வந்து எப்படியும் கல்யாணத்துல தாம்பலத்துக்கு தாம்பல பைய வச்சு இருப்பாங்கல்ல, அதுல தேங்காய் போட்டு வச்சு இருப்பாங்கல்ல, அதுல இருந்து ஒரு 10-15 தேங்காய் பைய தூக்கலான்னு முடிவு பண்ணி வச்சிருக்கேன். தேங்காய் பைய தூக்க போறியா? வேற என்ன என்னால தூக்க முடியும்? எங்க வீட்ல எல்லாம் சமையல்ல தேங்காய் துவையல் செய்வாங்க, கூட்டு பொரியலுக்கு தேங்காய் துருவி போடுவாங்க, குழம்புக்கெல்லாம் தேங்காய் அரைச்சு ஊத்துவாங்க. உங்க வீட்ல நீங்க தேங்காவே சேர்க்க மாட்டீங்க. அதான் ஒரு 10-15 தேங்காய் கவரை தூக்கலான்னு முடிவு பண்ணி வச்சிருந்தேன். இதுக்கு தாண்டி நான் உன்னை காரி துப்புறது.
அம்மா, சொன்னதெல்லாம் ஞாபகம் இருக்குது இல்லம்மா? எதுவும் சொதப்பிடாதீங்கம்மா.
நான் எதையும் சொதப்ப மாட்டேன் தனுஷ். நீ முதல்ல உன் பொண்டாட்டி எதிர்க்க பேசுறத நிறுத்து, கண்டுபிடிச்சிட போறா. இப்ப எதுக்கு அம்மாவும் அண்ணனும் மாலையோட நிக்கிறாங்க?
எனக்கு ஒண்ணும் தெரியாது கேத்து. காலையில தூங்கி எந்திரிச்ச உடனே தடபடலான விருந்து வீட்டுல ரெடியா இருக்குது. பரபரப்பா இருக்கிறாங்க உங்க அம்மா அண்ணனும். அப்புறம் மாலையெல்லாம் வாங்கிக்கிட்டு வந்து நம்மள கூப்பிட்டாங்க. எனக்கு ஒண்ணும் புரியலையே.
இல்ல, இன்னைக்கு மினி, சின்ன பொண்ணக்கா, கலாக்கா, மாலாக்கா இவங்க எல்லாம் தான் வரதா இருந்தாங்க. வேற யாராவது நம்ம வீட்டுக்கு வெளியில இருந்து முக்கியமான ஆளுங்க வராங்களா?
அப்படிதான் நினைக்கிறேன் கேத்து. உங்க அப்பாவுடைய சொந்தக்காரங்களாம் ஏதோ வெளிநாட்டுல எல்லாம் இருக்கிறதா பேசிக்கிட்டாங்கல்ல, அங்க இருந்து யாரோ வராங்க போல இருக்கு.
ஆமா நீ, எங்க சித்தி சித்தப்பாலாம் வெளிநாட்டுல இருக்காங்கல்ல, அவங்க தான் வராங்கன்னு நினைக்கிறேன். அதுக்காக தான் இந்த மாலை மரியாதையெல்லாம்.
ஐயோ, இந்த நேரம் பார்த்து நம்ம ஜனங்களும் வராங்க. எப்படியும் உங்க சொந்தக்காரங்க முன்னாடி அவங்களெல்லாம் உங்க அண்ணனும் அம்மாவும் மட்டப்படுத்தி தான் பேச போறாங்க. அதுக்கு தான் நான் அப்பவே சொன்னேன், அவங்க கல்யாணத்துக்கு ஒரு நாளுக்கு முன்னாடி வந்தா போதும் நீட்டு. நீ எங்க கேட்ட? இப்ப பாரு, அவங்க வந்து உங்க சொந்தக்காரங்க முன்னாடி அசிங்கப்பட்டு நிக்க போறாங்க. அத பார்த்து நமக்கு மனசு கஷ்டமா இருக்காது? ஐயோ வந்துட்டாங்க.
ஏண்டி சின்ன பொண்ணு, நாம வரேன்னு தெரிஞ்ச உடனே இவங்க ஓடி போய் கதவை சாத்திக்குவாங்கன்னு பார்த்தாக்கா மாலை மரியாதையோட நிக்கிறாங்க. யாருக்கா இருக்கும்?
தெரியலடி, யாராவது முக்கியமான விஐபிங்க வராங்களோ என்னவோ, அதுக்காக தான் அவங்க மாலையோட நிக்கிறாங்க. நாம வேற இந்த நேரம் பார்த்து வந்துட்டோம்.
எப்படி இவங்க நம்மள வான்னு கூட சொல்ல போறது கிடையாது. ஒரு வாரத்துக்கு இந்த வீட்ல என்னென்ன அசிங்கத்தை பட போறோமோ. தனுஷ், என்ன பார்த்துக்கிட்டு நிக்கிற? எல்லாரும் வந்துட்டாங்க பாருப்பா. வா, மாலை போட்டு வரவேற்கலாம்.
அத்தை, யாருக்கு மாலை போட்டு வரவேற்கலான்றீங்க?
என்ன ரீட்டா இப்படி கேக்குற? நம்ம சொந்தக்காரங்க நிக்கிறாங்க பாருமா. நம்ம வீட்டுக்கு கல்யாணத்துக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடியே வந்த நம்ம சொந்தக்காரங்களை நம்ம மாலை மரியாதை பண்ணி வீட்டுக்குள்ள கூட்டிட்டு போக வேணாம்.
அத்தை, நீங்க என்ன சொல்றீங்க?
என்ன ரீட்டா, அம்மா சொல்றது உனக்கு புரியல? தோ நம்ம சின்ன பொண்ணக்கா, கலாக்கா, மாலாக்கா, முனியம்மாக்கா, மறிக்குழந்தக்கா எல்லாம் வந்திருக்காங்கல்ல. நம்ம வீட்டுக்கு நம்ம கேத்து கல்யாணத்துக்கு வந்திருக்கிறாங்க. நம்ம சொந்தக்காரங்களுக்கு நாம தானே மரியாதை பண்ணணும். இவங்களுக்கு தான் இந்த மாலை, மரியாதை, விருந்து எல்லாமே.
இந்த வீட்ல நீங்க இருக்க போற ஒரு வாரத்துக்கு நீங்க எதிர்பார்க்காத அதிசயமெல்லாம் உங்களுக்கு நடக்க போகுது. நமக்கெல்லாம் ஆயிரம் மனக்கஷ்டம் உள்ளுக்குள்ள இருந்தாலும் நீங்க இப்ப எங்க வீட்டுக்கு வந்த விருந்தாளி இல்ல இல்ல சொந்தக்காரங்க. உங்களை நாங்க எப்படி கவனிக்கணுமோ அப்படி கவனிச்சாதானே எங்களுக்கு கௌரவம். ஏங்க, நீங்க சொல்றதெல்லாம் நெசமா இல்ல உள்ளுக்குள்ள ஏதாவது விஷமா? நீங்க பழசெல்லாம் மறந்துருங்க. அவரு சொல்லிட்டாரு. அதான் தனுஷோட அப்பா, நீங்க இருக்க போற ஒவ்வொரு நாளும் உங்களை நாங்க சீரும் சிறப்புமா கவனிக்கணும்னு சொல்லிட்டு அதை தான் செய்யறோம். இங்க பாருங்க, இப்ப நம்ம எல்லாரும் ஒண்ணுக்குள்ள ஒண்ணு, எல்லாரும் இருந்து கல்யாணத்தை நல்லபடியா நடத்தி கொடுக்கணும். எங்களை விட நீங்க தான் கல்யாணத்தை நல்லபடியா நடத்தி கொடுக்கணும். ஏன்னா உங்களுக்கு எங்க கேத்து மேல ரொம்ப பாசம் பாரு. அவ நல்லா இருக்கணும்னு நீங்க எப்படி எல்லாம் ஆசைப்பட்டீங்க, அதான் அவளுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமைச்சிருக்குது. நீங்க இருந்து ஆசீர்வாதம் பண்ணி அவ கல்யாணத்தை நல்லபடியா நடத்தி கொடுங்க. அட அட அட, எவ்வளவு நல்ல மனசு இவங்களுக்கு. இவங்கள போய் நம்ம தப்பா நினைச்சிட்டோமே. உங்களுக்காக தடபடலான சாப்பாடெல்லாம் ரெடி, சமையல்கார வச்சு ஏற்பாடு பண்ணியிருக்கிறோம். அதுக்கப்புறம் உங்களுக்கு ஒரு பெரிய ரூம் ஏற்பாடு பண்ணிக்கிறோம். அந்த ரூம்ல நீங்க படுத்துக்கலாம், உட்காந்துக்கலாம், பேசிக்கலாம், நடந்துக்கலாம், சண்டை கூட போட்டுக்கலாம். உங்களுக்கு மட்டும். ஐயோ, வீட்டுக்கு வந்த முக்கியமான விருந்தாளிகளை இப்படி வாசல்லே நிக்க வச்சு பேசுறோம். சரி சரி, நீங்க எல்லாம் உள்ள வாங்க, நான் உங்களுக்கு குடிக்கிறதுக்கு ஜூஸ் எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டேன், கொண்டு வரேன்.
ரீட்டா, நம்ம சொந்தக்காரங்களை பார்த்து பத்திரமா கூட்டிட்டு வா. லக்கேஜ் கூட அவங்க எடுக்க வேணாம், நீங்க ரெண்டு பேரும் எடுத்துட்டு வாங்க, சரியா?
ஏ ரீட்டா, என்னடி இதெல்லாம்? இதெல்லாம் ஒன்னும் நம்புற மாதிரி தெரியலையே. உன் மாமியாருக்கும் உன் புருஷனுக்கும் பழசெல்லாம் மறந்து போச்சடி.
எனக்கே ஒண்ணும் தெரியல சின்ன பொண்ணக்கா. நேத்து வரைக்கும் உங்க ரெண்டு பேரும் உங்களெல்லாம் திட்டிக்கிட்டு ஏதாவது ஒண்ணு சொல்லிக்கிட்டே தான் இருந்தாங்க. இன்னைக்கு திடீர்னு என்னாச்சு உங்களுக்கு?
உனக்கே தெரியலன்னா எங்களுக்கு மட்டும் எப்படி தெரியும்? ஏ ரீட்டா, உள்ள கூட்டுக்கிட்டு போய் வச்சு குடும்பத்தோட குமரி குமரி அனுப்ப போறாங்களாடி. ஏய் முனியம்மா, வீட்டுக்கு வந்தவங்களை யாராவது அப்படி பண்ணுவாங்களாடி? அவங்களுக்கு நம்மள பிடிக்கலனா வாசல்லே மூஞ்ச திருப்பிக்கிட்டு போயிருப்பாங்க. இவ்வளோ பெரிய வரவேற்பு கொடுத்திருப்பாங்களா?
அவங்க மூஞ்ச திருப்பிக்கிட்டு போயிருந்தா கூட சந்தேகம் வந்திருக்காதுக்கா. ஆனா இவ்வளவு பெரிய வரவேற்பு கொடுத்ததுதான் கொஞ்சம் சந்தேகமா இருக்குதுக்கா.
ஆமாண்டி, பேசாம வந்த வழியை பார்த்து திரும்பி ஓடி போயிடலாமா? அப்படியெல்லாம் ஒண்ணும் இருக்காது. அவங்க நமக்காக விருந்து சாப்பாடெல்லாம் ஏற்பாடு பண்ணிருக்காங்க. அதை விட்டுட்டு ஓடி போயிடலான்றீங்க. ஓடி போய் உங்க வீட்ல உப்புக்கு சப்பில்லாத சாப்பாட்டை சாப்பிடணுமா? ஏ குட்டி வாண்டு, உனக்கு என்னடி தெரியும்? எங்க வீட்லயாவது உப்புக்கு சப்பில்லாத சாப்பாட்டை சாப்பிடலாம். ஆனா இவங்க சாப்பாட்டுல விஷத்தை வச்சு நம்மள கொன்னுடுவாங்கடி. ஐயோ மினி, நீ ஏன் அந்த அளவுக்கு யோசிக்கிற? அப்படியெல்லாம் ஒண்ணும் நடக்காது. கல்யாணத்துக்கு வந்தவங்களுக்கு யாராவது இப்படி ஒரு காரியம் பண்ணுவாங்களா? உங்க வீட்ல பண்ணுவாங்கடி. அவங்க நடந்துக்கிற விதமே ஒரு மாதிரியா இருக்குதுன்ற. அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்ல. நீங்க எல்லாரும் உள்ள வாங்க முதல்ல.
முனிமா, அவங்க ரெண்டு பேரும் நேத்து வரைக்கும் நீங்க வரக்கூடாதுன்னு தான் நினைச்சுக்கிட்டு இருந்தாங்க. உங்களை ஏதாவது ஒண்ணு பேசிக்கிட்டே இருந்தாங்க. ஆனா இப்ப என்ன திடீர்னு இப்படி பண்றாங்க? நான் நினைக்கிறேன், ஒருவேளை இந்த கல்யாணத்துல நீங்க ஏதோ பிரச்சனை பண்ணிடக்கூடாதுன்னுட்டு உங்களை இந்த கவனிப்பு கவனிக்கிறாங்களோ?
அதத்தான் ரீட்டா நானும் நினைச்சேன். கரெக்டா சொல்லிட்ட.
ஓஹோ, கதை அப்படி போதா? இங்க பாருங்க, நாம இந்த வீட்ல இருக்க போற ஒரு வாரத்துக்கு இந்த வீட்ல இருந்து நாம பச்சை தண்ணி கூட குடிக்க கூடாது. அவங்க நம்மள என்னதான் மயக்க பார்த்தாலும் நாம மயங்க கூடாது. அப்ப சோத்துக்கு என்ன பண்றதா? சோத்தை நம்ம சொந்த கையாலே ஆக்கி தின்ன போறோம்டி.
சொத்தம் வீட்டுல தான் சோறு குழம்பு ஆக்கி ஆக்கி அழுத்து போச்சு. எங்கேயாவது வந்து ஒரு வாரத்துக்கு ரெஸ்ட் எடுக்கலான்னு பார்த்தாக்கா இங்கேயும் இந்த முனியம்மா சோத்தை நாமளே ஆக்கி தின்னணுன்றா. ஆக்கி தின்னணும்னாலும் எப்படியும் அவ ஆக்க மாட்டா, நம்ம தலையில தான் கட்டுவா.
ஏன் முனியம்மா, உனக்கு அறிவு கிடையாது? வந்த இடத்துல சோத்தை நம்ம தனியாக்கி தின்னாக்கா நல்லாவடி இருக்கும்? அவங்க நம்மள பத்தி என்ன நினைப்பாங்க? என்ன வேணா நினைச்சிட்டு போட்டுங்கா. நாம இந்த கல்யாணத்தை நிறுத்த வந்திருக்கிறோம். உக்காந்து சோறு தின்ன வரல. அவங்க விரிக்கிற வலையில நாம விழக்கூடாதுக்கா. நீங்கெல்லாம் கல்யாணத்தை நிறுத்த வந்தீங்க, அதால போய் வேலைய பாருங்க. நான் கல்யாணத்துல கலந்துக்க வந்தேன். அதால இந்த கல்யாணம் முடியற வரைக்கும் நான் உங்க கட்சி கிடையாது, நான் அவங்க கட்சி. எனக்கு வயிறு பசிக்குது, நான் போய் சாப்பிட போறேன். பாத்தியாடி அவள? நாமளே பெரிய சோத்து மூட்டை, நாமளே இந்த வீட்டுல சோறு வேணான்றான். அவ என்ன துள்ளிக்கிட்டு ஓடுறா? போடி போ, சோத்துல விஷம் வச்சுக்கிறாங்களாம், தின்னுட்டு போய் சேரு. இந்த வீட்டுல கேத்தரினாவுக்கு கல்யாணம் நடக்குதோ இல்லையோ, உன் புருஷனுக்கு ரெண்டாவது கல்யாணம் நிச்சயம்டி.